ஏ முண்டை போட்டு ஏ கோவிலுக்கு சண்டாளி.
அடி முண்ட போட்டு நே மத்தால மேடைக்கு விடாதீங்கண்ணே. ஒரு ஆள் வந்துருச்சு அடையாளத்துக்கு, மத்தால மேடைக்கு விடாதீங்கண்ணே. இறக்கிறங்கண்ணே, கீழே வாங்கண்ணே. புடி சாமி, புடி புடி வாங்க, உன் மேடைக்கு வாங்க. ஒரு ரெண்டு பேர் வந்துருங்க, புடிங்க வாங்க. ஒரு ரெண்டு பேர் வாங்க ஐயா, மேலே வாங்கண்ணே. புடிங்க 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 ஐயா.
புடிங்க ஐயா. பொறுமை சாமி, பொறுமை பொறுமை
வா சாமி வா, சொல்லுக்கு கட்டுப்படணும் தெய்வம். வா சாமி கீழே வா.
அண்ணே, பொறுமையா பொறுமையா இருக்குங்கண்ணே பார்த்து
நாங்களும் உங்க வீட்டு புள்ள மாட்டோம் தானே, எல்லாம் வெக்கப்படாதீங்க ஆத்தா. டேய், அந்த வெள்ளையம்மாளுக்கு இருக்கிற ஆளு எங்க?
ஓடி வா.
ஆடி
தயவு செய்து யாரும் பிடிச்சு வைக்காதீங்க. சாமி வரணும் பிடிச்சு வச்சு அந்த பாவத்தை செய்யாதீங்கம்மா.
உட்கார் சாமி, மண்டிக்கிட்டு உட்காரு கீழே. இந்த வெள்ளையம்மாளுடைய ஆட்டத்தை பார்க்கணும். தயவு செஞ்சு பிடிக்காதீங்கண்ணே. ஏன்னா நம்ம வாழணும்னு எவ்வளவு கனவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க வாழ முடியாம பங்குலையா மாண்டவங்க. அவங்களோட ஆங்காரம் மிகவும் தூரமா இருக்கும். அடக்கி பிடிச்சு வைக்காதீங்கம்மா. மறைச்சு வச்சீங்கன்னா பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கு. தயவு செஞ்சு விட்டுருங்க, வரட்டும். யாரு மேல வந்தாலும் வரட்டும்.
ஓடி வா.
அன்பு அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச
ஏய் ஆ ஏ வெள்ளையம்மா, ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
சாயத்துண்டா. வெள்ளையம்மா அடி சண்டாளி,
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
ஏ ஆ நீ ஏழு பேரு உடன் பிறந்தே, ஏழு பேரு உடன் பிறந்தே, ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா, ஏ சண்டாளி, கொஞ்சம் ஒதுக்கி இருக்கனே.
நீ இறங்கினியே ஓடி வாடி.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், கோட்டையூர் சாலையில ரெண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா
ஆமா ஏ
உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
அடி சாலையிலே ரெண்டு மரம், கோட்டையூர் சாலையிலே ரெண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழண்டாடோ தில்லைவனா.
ஏ அடி சுருட்ட புளிய மரம், உனக்கு சுருட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழண்டாடும் தில்லைவனம்.
வெள்ளையம்மா, ஏய் அடியறுப்பு நல்லா சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, ஏ அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா ஏ திருப்பத்தூரா ஏ அச்சடிச்சே சண்டாளி சாயத்துண்டாம்.
ஏ திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா. நீ ஏழு பேர் சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த நீ உடன் பிறந்த எங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்தே உடன் பிறந்தே அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்தே ஏ உடன் பிறந்தே ஏ எங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி ஓடி வாடி வள்ளியம்மா.
உடன் பிறந்த உடன் பிறந்த ஏ சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம் ரெண்டும் மரம் ரெண்டும் மரம் சமத்தாரே உனக்கு வச்ச மரம்
ஏ ரெண்டு மரம் ரெண்டு மரம் அது தலையிலே ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாக உனக்கு வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் உனக்கு புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் நீ பந்தடிக்க உனக்கு தில்லை வனமா
புளிய மரம் புளிய மரம் அடி பட்டலிலே புளிய மரம் புளிய மரம் பந்தளிக்கும் தில்லைவனாம்.
புளிய மரம் புளிய மரம் சாலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
ஏ சலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
ஆஹா பரட்டோ புளிய மரம் உனக்கு வந்தாட தில்லைவானோ. கண்ணிகளையாத வயசு வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிற நேரம் ஊருக்காரங்க சம்மதப்பட்டா
ஆ சரி, நிச்சயமாக ஐயா, இந்த ஊரார்கள், ஒரு முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டியர்கள், உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. கண்ணி கழியாத சின்னஞ்சிறு பிள்ளையை மேலே ஏற்றி விருது கொடுக்கலாங்களா? கொடுக்கலாங்களா? உங்க சம்மதம் இருந்தா சம்மதமா கை தட்டலாமே. சந்தோஷம் சாமி.
வா பாக்கலாம்.
சரி,
அப்படிப்பட்ட வெள்ளையமானி வந்தது உண்மையினா வா.
ஆ
அந்த வெள்ளமலை காட்டில வண்டி புளிய மரத்தடியில் உன்னை சந்திக்கிற வேளையில இந்த வெள்ளச்சாமிகிட்ட எதுவெல்லாம் கேட்டிருப்ப உனக்காக மதுரை மேல்மாசி வீதியில கடகடையா திரு திருவாணி கேட்டதெல்லாம் உனக்கு நான் வாங்கி கொடுத்தேன்.
விலகில எது வலாங்க?
சண்டாளி கண்ணஞ்சிக்காரி வெள்ளையம்மா, உனக்குண்டான விருது இந்த வெள்ளச்சாமி கிட்ட காத்துக்கிட்டு இருக்குது.
ஆ அடியே இருக்குல்ல,
அந்த அடையாளத்தை எடுத்த அடைய வெள்ளையமானி எங்கே எத்தனை எடுத்து மஞ்சள் தச்சு குளிக்கிறது தெரியுமாடா வெள்ளையம்மா?
ஓடிவா. எத்த எடுத்த மஞ்சங்க?
அந்த சண்டாளிக்காக எப்படிப்பட்ட மஞ்ச வாங்கி வருவன் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அறக்கும் மஞ்ச அடி அறக்கும் மஞ்ச நீ அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
அரக்கு மஞ்சே அரக்கு மஞ்சே அஞ்சு மஞ்சே சண்டாளி அரக்கு மஞ்சே அரக்கு மஞ்சே அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சே ஏலேலோ.
அடி அறக்கும் மஞ்ச அடி அறக்கும் மஞ்ச அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச அடி கொள்ளிடத்து சண்டாளி சரக்கும் மஞ்ச ஏலேலோ.
உலக மஞ்சே உலக மஞ்சே குத்து மஞ்சே சண்டாளி குடகு மஞ்சே ஏ குடகு மஞ்சே ஏ கொள்ளிடத்தில் சண்டாளி சிறக்கு மஞ்சே ஏலேலோ.
குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச. இருங்க இரு, ஏத்தாதீங்க. சிறுபுள்ளதான் வேடை வேடைகளை ஏத்து விருது எடுக்கணும். ஆ சாமி கீழே இருக்கிற இருக்கிற அதுக்குன்னு உண்டான ஆள இருக்கு இருக்கு இரு சாமி இரு சாமி. ஊருக்காரர்களும் சங்கட போட்டுருவாங்க. அப்புறம் சின்ன குழந்தை வெள்ளையம்மா வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறா, அந்த குழந்தைக்கு கொடுக்கலாம் விருது. என்னங்க ஐயா? வா சாமி, நீ எதுவும் வெள்ளையம்மாதான், அங்க இருக்கிறத வெள்ளையம்மாதான். அது கண்ணிகளையா சின்ன குழந்தை சாமி, அந்த வெள்ளையம்மா மேல வந்திருக்கிறா, அந்த சண்டாளிக்கு இந்த விருது கொடுக்கலாம். வா சாமி நீ வா, கீழே இறங்கி ஆடி சாமி வெள்ளையம்மா வா. வாங்கண்ணே.
வா வா சாமி,
அண்ணே இறக்கி விடுங்கண்ணே.
வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே.
அம்மா சொந்தக்காரங்க வாங்கம்மா.
வா சாமி வா.
அம்மா
வில்லுதான் உனக்கு உண்டான அடையாளம். என்ன வரட்டும், அந்த வெள்ளையமா வரட்டும், மேடைக்கு வரட்டும்.
அண்ணே நீங்க ஏத்தாதீங்க, அதே ஏறு மேல விடுங்க.
ஆ சரி, அதுவா வரட்டும், மேடைக்கு வரட்டும். இப்போ வந்துச்சா இல்லையா அது மாட்டும் வெள்ளையமா வரட்டும், கொடுக்கலாம் விருது. வா சாமி.
வெள்ளச்சாமி என்ன சொல்றாருன்னா, இவங்களும் வெள்ளையம்மா தான் ஒத்துக்குவோம், ஆனால் வெள்ளையம்மாக்கு படிச்சது சின்னஞ்சிறு பச்சை குழந்தை, அதான் எதிர்பார்க்கறேன். எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்கம்மா, எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க.
கண்ணுகிளியாத பொண்ணும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவருக்கும் கல்யாணம் முடியல. கண்ணு கிளியாம தவ கட்ட அழிஞ்சு போனது.
சரி,
அதனாலதான் சிறு குழந்தைகளுக்கு அந்த விருதை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ரெண்டு வெள்ளையம்மா அந்த மந்தையில் நிக்கிறீங்க. அந்த ரெண்டு பேத்துல யாராவது ஒரு ஆள் மேடைக்கு வரலாம்ல? என்னங்க ஐயா? வா சாமி, நீ கீழே வந்துரு வெள்ளையம்மா வா. நான் ஏத்துக்கிறேன், இருந்தாலும் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். வா சாமி வா, கீழே வந்துரு சாமி. சொந்தக்காரங்க வாங்கண்ணே, கொஞ்சம் கூட வாங்கண்ணே, மேலைக்கு வாங்கண்ணே, இறக்கி விடுங்கண்ணே, வாங்கண்ணே.
பொறுமைசாமி சொல்லு கட்டுப்பட்டவங்க நீங்க இல்லையா? பொறுமைசாமி
வா சாமி, இறங்கி வா. இத்தனை பேர் கேட்கிறாங்கல்ல, வா சாமி கீழே வா. உன் பிள்ளை அந்த நிக்கிற அந்த வெள்ளைய மலை ஏத்தி விடு வா. நீ கீழே வந்து அதை ஆளை ஏத்தி விடு மேலே.
சாமி
வா சாமி வா வா.
பொறுமை பொறுமை, ஆளை பிடிங்க, ஆளை பிடிங்க, பொறுமையா பிடிங்க.
புடிங்க புடிங்க புடிச்சுக்கிறேன், கீழே புடிச்சுக்க சாமி கீழே. ஆ வரட்டும் வரட்டும். அங்கே நிக்கிற வெள்ளையமா உன்னத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறே வா. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் நவுந்துக்க ஆத்தா, பின்னாடி நிக்கிறவங்க தாய் கொஞ்சம் பின்னாடி நவுந்துக்கம்மா.
எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்கண்ணே.
பிடிக்காத ஆளை பிடிக்காத விட வரட்டும், பயப்படாதீங்கம்மா. என்னடா அப்படி நம்ம குழந்தை மேல அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வந்துருச்சு என்ன? இது பாதியில வர்றவங்க எந்த குடும்பத்தையும் கெடுக்கிறதுக்காக வர்றவ கிடையாது. நம்ம எத்தனை வருஷமும் பிள்ளை இல்லாம தவம் இருந்துகிட்டு இருப்போம்.
ஆமா,
ஆனா அவங்க தொட்டு வந்துட்டாங்கன்னா பிள்ளை இல்லாதவருக்கு குழந்தை வரத்தை கொடுக்குறவங்க பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு, இன்னும் திருமாங்கல்யம் முடியல அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வரத்தை கொடுக்குறவங்க கொடுக்கிற வரத்தை பழிக்க செஞ்சுட்டு அவங்க போயிருவாங்க.
சரி சரி,
ஆனா நிலையா அந்த குடியிலிருந்து காக்கிறவர் மதுரை பாண்டிமணி துணை இருக்கிறார் அவங்களோட.
பாண்டி
அவருக்காக பயந்து அவங்களை மேடைக்கேத்த வா சாமி வா. உன் விருது உன் விருது வேணாமா வெள்ளையம்மா?
ஓடி வா சண்டாளி வெள்ளையம்மா, வெள்ளச்சாமி கூப்பிடுறது கேட்கலையா? எல்லாம் ஜோரா கைத்துட்டுங்கண்ணே, உற்சாகப்படுத்துங்க, ஆரவாரப்படுத்துங்க.
உன்னோட அடையாளத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற வெள்ளச்சாமி என் கூட ஆட்டமுடைய வெள்ளையம்மா வா மேல.
ஏ
தள்ளிக்கையாடா கட்டு பலா போய் அடி வாங்க முடியாது நம்மளால, தள்ளி போய் பொறுமை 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 சாமி தூக்குனேன்.
அம்மா
இப்ப போடவனுடைய ஆட்டத்தை விருத போட்டுக்க சாமி. அடி ஏழும் மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச இளையலோ
இளைய மச்சி, ஏய் இளைய மச்சி, ஏய் ஏழு மஞ்சே சண்டாளி இளைய மஞ்சே, ஏய் இளைய மச்சி, ஏய் இளைய கண்ணி சண்டாளி குலுக்கி மச்சி ஏலேலோ.
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச கோடாரிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு கோயிலுக்கே சண்டாளி போறவளா ஏலேலோ
ஏய் கொண்ட பட்டு கொண்ட பட்டு, ஏய் கோளாறுதா சண்டாளி கொண்ட பட்டு, ஏய் கொண்ட பட்டு, ஏய் கோவிலுக்கு சண்டாளி.
குண்ட போட்டு அடி குண்ட போட்டு நே மத்தால மேடைக்கு விடாதீங்கண்ணே. ஒரு ஆள் வந்துருச்சு அடையாளத்துக்கு, மத்தாலும் மேடைக்கு விடாதீங்கண்ணே. இறக்கிறங்கண்ணே, கீழே வாங்கண்ணே. புடி சார், புடி புடி வாங்க, உன் மேடைக்கு வாங்க. ஒரு ரெண்டு பேர் வந்துருங்க, புடிங்க வாங்க. ஒரு ரெண்டு பேர் வாங்க ஐயா, மேடை வாங்கண்ணே. புடிங்க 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 ஐயா.
புடிங்க ஐயா. பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
வா சாமி வா, சொல்லுக்கு கட்டுப்படணும் தெய்வம். வா சாமி கீழே வா.
அண்ணே பொறுமையா பொறுமையா இருக்குங்கண்ணே பார்த்து.
மேடைக்கு வேற யாரையும் விடாதீங்கண்ணே, மறிச்சுக்கிறங்கண்ணே. அப்படி
அண்ணே மறிச்சு இல்லைங்கண்ணே.
அப்படி மறிச்சுக்கிறங்கண்ணே. அப்படி அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுகு மஞ்ச கல்லால் எடுக்கு மஞ்ச ஏழிடத்திலேயே மஞ்சள் இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிச்சைய வெள்ளியம்மா காதோட கருகமணி போட்டும் தண்டாக்கி மூக்கு தின்னு கண்ணூர் மைய பூசி கண்டாங்கி கருப்ப சேலை கட்டி போடாரி கொண்ட போட்ட தலநறிக மல்லிகைப்பூ வச்சு வரணுங்கிறதுக்காக மதுரை போய் வாங்கிட்டு வருவேன் மதுரை மல்லி.
ம் இளைய மஞ்சள் பொட்டு கட்டி அட்டே அப்பா. ஆ மதுரை மல்லி.
அம்மா ஏயா ஆ
ஏங்க மதுரைக்கார, நான் தெரியாம கேட்கிறேன், மதுரை மல்லி மதுரை மல்லி வெறுவாயில முளம் போடுறீங்களே, அப்படி எத்தனை முளையா வாங்கிட்டு வந்துற மதுரை மல்லி?
சரி அன்பு. அடி ஒரு முன மல்லிகைப்பூ உனக்கேத்த வட்டியாரம் நான் ஆசையில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா.
ஆமா ராசா. வெள்ளையம்மா.
அடி ஆசையில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
ஏ வெள்ளையம்மா.
ஏய் ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியாரம், ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியாரம்.
ஏ ஏ
ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏ ஏய் ஒரு மல்ல மல்லி அப்பு உனக்கத்த ஒட்டியான், ஒரு மல்ல மல்லி அப்பு உனக்கத்த ஒட்டியான்.
ஏய் ஆஹா ஓடா
ஆசைப்பட்டு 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 வாங்கு நன்றி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா.
அடி வெள்ளையம்மா, காதோரம் தங்கிடத்தாங்கர்கமணி கட்டியடி,
காதோரம் நங்கிலத்தா கருகமணி கட்டியடி.
காதோரம் தங்கிடத்தாங்கர்கமணி கட்டியடி. கடகடைய தேட ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேட ரெண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வர வெள்ளையம்மா.
ஏ ஏய் காதோரம் நங்கிரத்தா கருகமணி கட்டியடி, காதோரம் நொங்கிரத்தா கருகமணி கட்டியடி.
ஆ ஏ ஹே ஓடா
கரகரைய தேடு வண்டி வெள்ளையம்மா, காதோர வச்சுக்கடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணுமை கட்டியடி.
கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி. மேல் மாசி போகி வாரே வெள்ளையம்மா, மேல் மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏ ஏய் கத்தி புருவத்துக்கு கண்ணுமை கட்டியடி, கத்தி புருவத்துக்கு கண்ணுமை கட்டியடி.
ஆஹா ஏ ஹே ஆஹா
மென்மாசி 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 போய் மாறை வெள்ளையம்மா, கண்ணுமைய வச்சுக்கடி வெள்ளையம்மா.
அடி வெள்ளையம்மா, அற்பு கொட கருப்பு சேலை ஆசையில கட்டியடி,
அருப்பு கொட்ட கருப்பு சேல அசையில கட்டியடி,
அற்பு கொட கருப்பு சேலை ஆசையில அடி திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, கருப்பு சிலை வாங்கி வாரே வெள்ளையம்மா. அப்படின்னு ஒண்ணு ரெண்டு கிடையாதுயா.
ஆ
அந்த சண்டாளிக்குன்னு கொடுத்து வரணுமா எழுபத்தி மூணையும் சொல்லி வரணும் அம்மையா.
எழுபத்தி மூணு பொருள். அடே அப்பப்பா.
இப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு குடு இவரோட இந்த ஊர்.
சரி.